Hello guys, welcome back to Preethi's day. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா T.Nagar'க்கு saree எடுக்கிறதுக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், saree எடுக்க போகிறேன், பட்டு saree அப்படின்னு சொல்லி. நீங்கள் நிறைய பேர் வந்து ரெட் கலர் எடுங்க, ப்ளூ கலர் எடுங்க, பிங்க் கலர் எடுங்கன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. பட் நான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறது red and blue. And budget பார்த்தீங்கன்னா 3000, maybe 5000. So இந்த பட்ஜெட்டில் எந்த கடையில் இருக்கிறதுன்னு சுத்தம் ஐடியாவே இல்லை. ஆடி தள்ளுபடி வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Saree எடுத்தேன்னா இல்லையான்னு வீடியோ இருந்தால் தான் தெரியும். போகலாமா?
ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப பசி எடுத்துச்சா, அதனால் வந்து சாப்பிடணும்ல. டயட்டில் இருக்கனால டயட் ஃபுட் சாப்பிடணும். ஸோ அதுக்காக கலிஃபோர்னியா புரிட்டோக்கு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு சாலட் மட்டும்தான். அதை முடிச்சுட்டு அகெயின் ஷாப்பிங் கண்டினியூ பண்ணிடலாம். நீங்கள் காமிங்க சாப்பிட.
காய்ஸ், சரவணா ஸ்டோர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கி என்ட்ரன்ஸில் இருக்க சரவணா ஸ்டோர் வந்து ஃபுல்லாக வந்து காலியாக இருக்குது, ஷாப்பும் க்ளோஸாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு saree எடுக்க வந்திருக்கிறது ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரனில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா,
காமிங்க. இந்த மாதிரி சாரீஸ் இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து buy one get one offer கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு saree எடுத்தோன்னா ஒரு saree free போல். இந்த ரேக் மட்டுமே இல்லை, அந்த சைடில் இருக்க எல்லா ரேக்குமே வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க.
கைஸ், ஆஃபர் பார்த்தீங்களா? Buy one get two free. இந்த சாரீஸ் எல்லாமே. அக்கா, 3000 இங்கே தானே? Red colour.
Guys, இது எல்லாமே 3000 ரேஞ்சில் தான் இருக்கும். ரெட்டா டார்க் மெரூன் மாதிரி இருக்கா?
Guys, just ஒரு 2 மினிட்ஸ் என்ன சாரி ஃபைனல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய இருக்குது, கன்ஃபியூசிங்காக இருக்குது. 3 சாரி மட்டும் சூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒன்று மெரூன் கலர். இது வந்து நார்மல் ப்ரைஸ்.
Actual price 3800, ஆஃபரில் வந்து 2600. மெரூன் கலர், ஒரு கைண்ட் ஆஃப் ரெட்டாக. அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலர் வந்து சிம்பிளாக இருக்குது டிசைன், ஆனால் ரொம்ப டெக்ஸ்சர் வந்து சில்க் மாதிரி இருக்கா. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 2900, பட் ஆஃபரில் 2500, 550. அண்ட் நான் எடுத்த ப்ளூ இந்த ப்ளூ தான். ஒரு மாதிரி இங்கி ப்ளூ மாதிரி இருக்குல்ல. இதுதான் எனக்கு இங்கே உள்ள கலெக்ஷன்லேயே பிடிச்சது. இது மூணு மட்டும்தான். அண்ட் இது ப்ரைஸ் வந்து 2600. எல்லாமே 3000க்குள்ளே தான் இருக்குது. ஸோ வேறு கலெக்ஷன் அவ்வளோதான். 3000 ரேஞ்சில் இது மட்டும் தான் நல்லாயிருக்கு. கைஸ், இங்கே 5000 ரேஞ்சிலையும் வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ நம்ம ஜெயச்சந்திரன் விட்டுட்டு வேறு கடைக்கு போய் பார்க்கலாம் என்னென்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண 3 சாரி வந்து ஓகே, ஹோல்ட் பண்ணிக்கலாம். மற்ற கடையில் பார்த்துட்டு ஓகேனா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 5000 ரேஞ்சும் எனக்கு செட் ஆகலை. ஸோ வாங்க போகலாம் வேறு கடைக்கு. கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியா. ஓ my God, காமிக்கவா? அதாவது ரெண்டாவது கடையாக நம்ம சரவணா ஸ்டோருக்குள்ளே போக போகிறோம். இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, ஆஃபர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அது அந்த சாரி, இந்த சாரி ஃபர்ஸ்ட் சாரி. கைஸ், இந்த சாரீ எல்லா பொட்டிக்லையும் வந்து ஜஸ்ட் 900க்காக, ஜஸ்ட் 700க்காக தருன்னு சொல்லுவாங்க. நானும் வெறும் 555 தானோ. Jyothika ma'am saree, Jyothika ma'am saree தானே இது?
ம் ஆமாம்.
ஜோதிகா மேம் சாரீ 555ல தான் இருக்குது. ஒன்று ஒன்று ரேஞ்ச் ஆகும் ப்ரைஸு.
ம்.
ஆனால் மற்ற பொட்டிக்கெல்லாம் 700 800 சொல்கிறாங்க. அது சும்மாவா?
இங்கே ஆஃபர்னால போட்டிருக்காங்க.
ஆஃபர்னால. மற்ற டைமில் என்ன ப்ரைஸ் இருக்கும்?
இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. மற்ற டைம்லாம் இல்லை. ஆஃபர்னா இப்போ 950 ரூபாய்க்கு ரெண்டு பீஸு போட்டிருக்காங்க.
இல்லை, இது நார்மலாக என்ன ப்ரைஸில் வரும்?
சிங்கிள் ரேட்லாம் இப்போ நார்மலாகவே இந்த ப்ரைஸ் தான் போயிட்டு இருக்கு.
நார்மலாகவே 555 ரூபாய் தான். நான் இது தெரியாமல் தான் நம்ம 900, 1200, 9, அதுக்கப்புறம் 700 இந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருக்கோம். Thank you அக்கா.
அது ரெண்டு எடுத்துக்கலாமா?
ஆனால் பட்டு போடுவேன்.
ஆனால் saree வேணும். 3000. சூப்பர் saree first பார்த்துட்டு வந்துடுறோம். எங்கே இருக்கு? சும்மா கைஸ், எதிர்பார்த்த ரெட்டு எல்லாமே ஆஃபர் சாரியில் போட்டிருக்காங்க. 1+1. ஒரு saree 1750. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. ஆனால் குவாலிட்டி நல்லா இல்லை. சரி வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம் saree எப்படி இருக்குன்னு. அண்ணா,
இருக்குது, ரெண்டு தான் இருக்குது. அந்த ரெண்டு கவுண்ட் தான் இருக்குது.
இல்லை, Red & Blue மட்டும். என்ன கலர்?
Red and blue.
என்ன ப்ரைஸ் இதுனா?
25 ஆமாம்.
2500.
ம்.
இது 5000 ரேஞ்சுனா எப்படி வரும்?
இல்லை,
இது ஆரஞ்சு மாதிரி இருக்குல்ல? Saravana store celebrity.
வச்சுதான்.
என்ன ப்ரைஸ் வரும்?
5 தான்.
கல் வச்ச.
4 5.
கைஸ், இது 4500 saree, stone வச்ச மாதிரி.
கலர் நிறைய இருக்குது.
அந்த சைடுக்குள்ள இன்னும் ரேட்டானா?
ஆ, 10 10.
வேணா போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு சாரி எடுங்க. அது என்ன விலை?
15.
15,000 ரூபாய். இந்த கடையில் பிடிச்ச சாரி கொஞ்சம் நல்லா இருந்தது, ஆனால் 15,000 ரூபாய் ப்ரைஸ். அக்கா அது வேணாங்க்கா, என்னக்கா காஞ்சனா புடவை மாதிரி இருக்குது இந்த ரெட்டு.
93 போடலாம் பாரு, ரேட்டு சூப்பராக.
எவ்வளோ?
9300.
9300. நான் 3000 ரூபாய் பட்ஜெட்டுன்னு சொன்னேன், நீங்கள் 9000. சரி 5000 ரூபாய்னா கூட பரவாயில்ல.
நீங்கள் இந்த பக்கம் 15ல் பார்க்குறீங்களே, அதனால் கேட்டேன்.
நான் 15ல் தான் நல்லா இருக்குன்னு வந்தேன்.
சரி, அதுதான் ஒரு 5000 கம்மி பண்ணி அதை கொடுத்தேன்.
5000 ரூபாய். அப்போ நீங்கள் 5000 ரூபாய் கம்மி பண்ணி தருவீங்களா?
அதை கொடுக்குறேன்.
5000 ரூபாய் கம்மி பண்ணி தருவீங்களா?
அது
5000 ரூபாய் போடுவீங்களா? இந்த சைடு நல்லா இருக்கு சாரி, ஆனால் பட்ஜெட் அதிகம். அந்த ப்ளூ அண்ணா, ரெண்டாவது ப்ளூ.
இதுதான் 10 கிட்ட தான். இதுவா
என்ன ஆடி ஆஃபர்? கீழே கீழே ரெண்டாவது. ஆடி ஆஃபர்லாம் சொல்கிறீங்க, என்ன ஆஃபர் தருவீங்க?
செப்பரேட்டாக தனி இருக்குது.
இதில் தான் ஆஃபர் பண்ணி தர மாட்டீங்களா? அது கூட நல்லா இருக்கு. ரெண்டாவது
7 8
ரெண்டு சாரி 1700.
கீழே மேலே, கீழே மேலே, கீழே ரெண்டாவது நடுவில். அது
9 3.
9300.
ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் கீழே பிரிண்டிங்கான
எடுங்க, டெய்லியாக எடுக்க நல்லதாக அழகாக இருக்குது.
நீங்கள் 5000 ரூபாய் பண்ணி தருவீங்களான்னு சொல்லுங்க.
சம்பளம் கூட ஆகல, எல்லாம் காலி ஆயிடுச்சு.
சம்பளம் காலியா?
ஓனர் தர மாட்டார்.
சொல்லுங்க, போடுங்க. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. 9300 பட்ஜெட்டில் வர மாட்டேங்குது. அப்புறம் வேற ஆமாம், நல்லா இருக்கு. இது என்ன கலர்? இது என்ன ரேட் சொன்னீங்க? கீழே கீழே கீழே.
சேம் தான்.
எவ்வளோ?
93.
9300. கைஸ், இதுவும் 9300 தான்.
நீ ஆசைப்படுறதுலாம் அந்த மாதிரி தான் பாருங்க.
இது மாதிரி தான் பிடிச்சிருக்கு, இதான் நல்லா இருக்கு.
அதுதான் இது கைத்தறி பட்டு, அதனால பிடிக்குது.
அது கீழே கீழே மேலே. அதுதான்.
இதுவா 10.
இல்லை கீழே கீழே கீழே. சாரியை பார்க்கறதுக்கு முன்னாடி விலையெல்லாம் பக்கு பக்குன்னு கொடுக்குறீங்களேண்ணா. கைஸ் 10,000.
இதெல்லாம் பியூர்மா, இதெல்லாம் ஒரிஜினல்மா.
கோல்டா?
ஆ
வரிசை பார்த்தா தெரியாதா?
உரைச்சி பார்க்கலாம்.
ம், எவ்வளோ கிராம் கோல்டு?
சில்வர் கலந்துருக்கு.
எவ்வளோ கிராம் கோல்டு?
ஒரு கிராமு அப்படி வரும்.
ஒரு கிராம் எப்படி ஒரு புடவைக்கு பத்தும்?
அதாவது மொத்தமாக அதை போடும்போது மொத்தமாக போட்டுருவாங்க. ஒரு கிராம் இதுக்கோசரம் என்ன பண்ணுறது? ஒரு கிராம் கோல்டு செயினில் 5 கிராம் போடலையா? அந்த மாதிரி அதை கலக்கும் போது கலந்துருவாங்க.
நல்லா இருக்கு இந்த பர்பிள் கலர். கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. Guys, out of the list purple colour. பிளானே பண்ணலாம் இந்த கலரு. எவ்வளோ?
15.
இது பட்ஜெட்லேயும் இல்லை, கலர்லேயும் இல்லை, ஆனால் நல்லா இருக்கு.
கம்மி பண்ண மாட்டீங்களா? ஆஃபர் இது
ஒரு கால் மீட்டர் கம்மி பண்ணி தரேன்.
5000 ரூபாய் தருவீங்களா?
ஒரு கால் மீட்டரு 6.5 மீட்டர் இருக்குது, ஒரு அரை மீட்டர் கம்மி பண்ணி தரேன்.
இது நல்லா இருக்கு காய்ஸ், சூப்பராக இருக்கு. என்னன்னா
பாருங்க, கூகுளில் போய் அனுப்பலாம். ஜிபேயில் உண்டு இங்கே.
14,200 ரூபாய். 14,200 ரூபாய். ஐயோ,
ஜிபே உண்டு, அப்படியே அனுப்பலாம்.
ஜீப் அது தெரியும். இவ்வளோ பேர் கடையில் சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டிங்கிறீங்க, ஒரு ஜிபே இருக்காதா?
அதான் ஏன்னா எண்ணி கொடுத்தா தான் கஷ்டமாக இருக்கும். எண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். இது அங்கே தான் அப்படியே ஸ்கேன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக
எதுவும் கையிலேருந்து கொடுக்குறோமோ கேஷாக கொடுக்குறோமோ, காசு காசு தானே. இதுவும் 15 தானே சொன்னீங்க?
எல்லாமே எல்லாமே
கம்மி பண்ணுறதா எவ்வளோ கம்மி பண்ணுவீங்க?
பாருங்க. 93 தானே, கம்மிலாம் பண்ண மாட்டாங்கம்மா.
காய்ஸ், சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டியில் பட்டு புடவைகள் வந்து 15,000 18,000 இந்த ரேஞ்சில் மட்டும்தாமே நல்லா இருக்கு. ஆஃபர் சாரீஸ் வந்து நான் என்ன நினச்சேன்னா ப்ரைஸில் வந்து ஆஃபர் கம்மி பண்ணி தருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆஃபர் சாரீஸ்னால் எப்படி வரும்னா, அவங்களே ஒரு சாரீ வச்சிடுறாங்க, இதுதான் ஆஃபர், இதுலேருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் டு பி ஃப்ராங்க், எனக்கு இங்கே வந்து 5000 3000 ரேஞ்சில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. சீரியஸாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நம்ம வேணால் வேற எங்கேயாவது ஒரு கடையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க போகலாம். காய்ஸ், தேர்டு ஷாப்புக்கு இது டோக்கன் போடணுமா பேகு?
இது வேணாம், தேவை எந்த மாதிரி பார்க்குறீங்க?
ஆ ஓகே.
காட்டன் சாரி என்ன ரேஞ்சில் பார்க்குறீங்க சார்?
பட்டு சாரி, பட்டு 3000 5000 பட்ஜெட்.
மேலே மேடம்
அண்ணா, உங்கள் கடையில் என்ன ஆஃபரு?
எல்லாமே அப்புறம் அது இருக்குது, போங்க. சரியா போகிறேன் போங்க.
ஆரம்பத்தில் நல்லா தான் சொல்கிறாங்க, ஸ்டார்டிங்கில் நல்லா தான் சொல்கிறாங்க, போக போக பார்க்காதான் தெரியும். எல்லாமே ஆஃபர் இருக்கு, வாங்க போங்கங்கிறாரு. இல்லை நான் பட்டு சாரி இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன்னா?
அங்கேயே இருக்குது மேடம். 2, 2, 5 அப்படி பார்க்குமா?
ஆ thank you அண்ணா. இது 3000 நல்ல பட்டு புடவையா?
அருமையாக கட்டுறாங்க.
கல்யாணத்துக்கு, கல்யாண பொண்ணு கட்ட மாதிரி.
அருமையாக. சரி, கல்யாணம் பொண்ணு யாரு?
நான் தான்.
அப்பா சொல்லுங்க. வாங்க.
ஓ my God. நீங்க ரெட் கலர்ல காமிங்க. ஆமாண்ணா, ரெட் மெரூன் அந்த மாதிரி கூட ஓகே தான்.
உட்காரு.
இது காமிங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஒன்.
அதனால தான் பண்ணி வச்சு வந்தானே ப்ளவுஸ் ஹேங் பண்ணி.
ஆ, ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்குல்ல.
அப்படி உட்காருங்க.
டிஸ்கவுண்ட்லாம் போக கம்மி பண்ணுவீங்களா?
டிஸ்கவுண்ட் போக தான் இந்த ரேட்டு உங்களுக்கு.
டிஸ்கவுண்ட் போக தான் இந்த ரேட்டா?
ஆமாம்,
ஆனால் கல் வச்சிருக்கு.
கல் உங்களுக்கு லாங் லாங் தானே இருக்கும். ஸ்டோன் விழாது. இது கன் ஷூட் கிடையாது, கன்னால் ப்ரெஸ் பண்ணுறது.
கல் இல்லாமல் கல் வேண்டாம்ப்பா.
உட்கார்.
ஆ, அது எடுங்க, என் கையில் வச்சிருக்கேன். இது வந்து 3600.
எதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்று ரெண்டு பீஸு பிரித்து வச்சு பார்ப்போம்.
கலெக்ஷன் கிட்ட வச்சு பார்க்கலாமா?
ம்,
அப்பா,
கல் 4000 4600.
எப்பவுமே நம்ம எடுக்கிற புடவையோட மற்றவங்க எடுத்து வச்சிருக்க புடவை ரொம்ப நல்லா இருக்கும்.
4695, 4695.
இந்த இருக்கு பாருங்க, சேம் பீஸ் அந்த மேலே இருக்கு பாருங்க.
எது இருக்கு மேலே?
இந்த இருக்கு பாருங்க. ம், அதே சேம். ரெண்டும் ஒரே பீஸ் தான்.
இல்லை இல்லை, கிட்ட பாருங்கள், கிட்ட வந்து பாருங்கள்.
சேம் தான். டிட்டோ, எதுவுமே மாறாது, எதுவுமே மாறாது.
பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
அதை எடுத்தோங்க.
ஆமாம், அதே எடுத்துகிட்டு வந்துருங்க.
சரிதா? ரெண்டுமே சேம் தான்.
அதே
கல் இல்லாமல் பிளெயினாகவே வருமாப்பா?
கல்லும் பெயின் தரேனே. ஏ கல்லம்மா பெயின்.
அந்த ப்ளூ நல்லா இல்லையா? அப்பா, அந்த ப்ளூ.
இதா?
ஆ.
10,000 ரூபா.
10,000 ரூபாய். ஏன்னா நல்லா இருக்கு எடுத்து பார்த்தா 10,000 ரூபாய்.
பியூர்.
இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் போயிட்டு நல்லா இருக்கு எடுங்க நான் 15,000 ரூபாய் நாங்கள்.
நீங்கள் அதை கேட்டீங்கன்னா எடுத்து காமிக்க வேண்டிய டியூட்டி எங்களுக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் 10,000 ரூபாய் அது அதிகமாக இருக்குல்ல. அந்த சிவப்பு.
எதுமா?
அந்த சிவப்பு இல்லை, இந்த ரெண்டாவதுப்பா. ஆ, கரெக்ட்.
10,000 ரூபா.
கைஸ், இதுவும் பிடிச்சிருக்குன்னு எடுத்தேன். பட் இதுவும் வந்து 10,000. அந்த சைடு இருக்கிறது எல்லாமே 10,000 ரூபா தான்.
ஆமாம்.
இது நல்லா தான் இருக்குது. பட் நான் ஸ்டோன் வைக்காம பிளெயினாக தானே.
ஒன்று வர பிளைன்னா இந்த
பிளெயின்.
லைட் வரும்.
சாரி.
இந்த ப்ளூ ஐடியா, இந்த ப்ளூ வச்சு காமிக்கிட்டா எப்படி வச்சு பார்க்குறீங்களா? வெட்டிங் சாரி தான்.
அது இந்த மாடல்.
அந்த ரோஸு?
இது கூட தான் வரும்.
இல்லை இல்லை, என்ன ரேட் வரும்?
அதான் 10 வரும்.
அது இல்லை, அந்த ரோஸ் அப்பா மேலே இருக்குல்ல.
இதானே லெவன்டரு 10,000 ரூபா வரும்.
பிங்க். இது out of colour, out of budget.
அதில் பார்க்குறீங்களா?
அது என்ன ரேஞ்ச் வரும் உங்களுக்கு?
அதான் 3000, 3600, 3500.
சரி, அப்போ இது கட்டி கம்மி, இது ஓகே.
2295.
கைஸ், ஃபைனலாக வந்து எங்கே தெரியுமா செட் ஆச்சு சாரி? வேலன் ஸ்டோரில் தான் வந்து ஓகேவா அப்படின்னு இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தா ஜெயச்சந்திரன்லேயே எனக்கு சாரி ஓகே தான். 3000 வந்து மெரூன் கலர், பட் ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் இருந்ததுனால not satisfied. So அதனால் ஃபைனலாக வேலன்லேயே வந்து நம்ம வந்து சாரி எடுத்துட்டு அண்டு யா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அண்ட் இந்த மாதிரி நிறைய vlog வீடியோக்கு, நிறைய நிறைய கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. பாய் மக்களே.